விஷாலின் அட்டகாசமான நடிப்பில் ஹரி இயக்கத்தில் தேவிஸ்ரீ பிரசாத் இசையில் ரத்னம் திரைப்படம் ஏப்ரல் 26 முதல் உலகமெங்கும்.
தேர்தல் ஆணையம் பேஸ்ட்ல உப்பு இருக்கா உப்பு இருக்கான்னு எல்லாரும் கேட்டுக்கிட்டு இருந்தாங்க.
சாப்பாடுல கூட உப்பு இருக்குன்னு இப்ப காமிச்சிருக்காங்களா?
இப்ப என்ன பண்ணிருக்காங்க, எங்க கிட்ட கேள்வி கேட்கிறீங்க, இருங்க நடவடிக்கை எடுக்கிறேன்னு சொல்லிட்டு ஒரே நேரத்துல 2 பேருக்கு இப்ப நோட்டீஸ் பறந்துருக்கு.
ம். ம். யார் அந்த 2 பேர்? ஆ?
பார்த்தலாமா?
ம்.
Welcome to the Imperfect Show. நான் உங்கள் நண்பன் சிபி சக்கரவர்த்தி.
நான் உங்கள் வருண்.
ஓகே, ஷோக்குள்ள போயிடலாம். பிரதமர் மோடி அவருடைய சகாக்கள்ல சிலர் வந்து குறிப்பிட்ட சமூகத்துக்கு எதிராக பேசுறப்ப அவரும் அவங்கள கூப்பிட்டு கண்டிக்க மாட்டாரு.
ம்.
யாராவது கேள்வி கேட்டாங்கன்னா பிரதமர் மௌனம் தான் சாதிச்சுட்டு இருந்தாரு. இப்ப அவரே அப்படி இறங்கி பேச ஆரம்பிச்சிருக்காரு. அதுக்கு காரணம் என்னன்னு சொல்லி எதிர்கட்சிகள் தேர்தல் பிரச்சாரங்கள்லாம் சொல்ல ஆரம்பிச்சிருக்காங்க.
ம்.
குறிப்பா என்னன்னா, கடந்த சில ஆண்டுகள்ல விவசாயிகள் பிரச்சனைங்கிறது உச்சத்துல இருந்தது. குறிப்பா ராஜஸ்தான், பஞ்சாப், உத்தரப்பிரதேசம், மகாராஷ்டிரா போன்ற மாநிலங்கள் இருந்து தான் டெல்லி நோக்கி பேரணி எல்லாம் பண்ணாங்க. அதனால விவசாயிகளுடைய கடும் எதிர்ப்பு பிஜேபி மேல இருக்கு.
ம்.
அப்ப என்னன்னா அக்னிபத் திட்டம், விவசாயிகள் யாரும் இருப்பாங்க, கொஞ்சம் வயசானவங்க, மிடில் ஏஜ்ல இருந்து கொஞ்சம் வயசானவங்களாம் இருப்பாங்க, அவங்களோட எதிர்ப்பு சம்பாரிச்சாச்சு பிஜேபி.
ம். ஆமா.
அடுத்து அக்னிபத் திட்டம் மூலமா இளைஞர்களுடைய எதிர்ப்பையும் பிஜேபி சம்பாரிச்சு வச்சிருக்கு.
ம்.
அடுத்து மல்யுத்த வீராங்கனைகள் அந்த போராட்டத்தின் மூலமாக பெண்களோட எதிர்ப்பையும் பிஜேபி சம்பாரிச்சு வச்சிருக்கு.
ம்.
இவ்வளவு இருக்குல்ல சார், தாண்டி வேலை வாய்ப்பின்மை இருக்கு, இன்ஃபிளேஷன் இருக்கு, அவங்களால பதிலும் சொல்ல முடியாது. அப்ப எதை நோக்கி நம்ம திசை திருப்பலாம், இந்த ஸ்ட்ராட்டஜி எடுத்தோம்னா எல்லாரும் திசை திரும்புவாங்க, நம்ம வந்து ஒரு பிரிவினை உண்டாக்கி வாக்குகளை அறுவடை பண்ணலான்ட்டு தான் பிரதமர் மோடி இப்படி ஒரு ஸ்ட்ராட்டஜியை தேர்தல் பிரச்சாரங்களை பயன்படுத்தி இருக்கிறதா வந்து சொல்றாங்க.
ம். ம்.
இன்னொன்னு என்னன்னா, ராஜஸ்தான்ல முதல்கட்ட வாக்குப்பதிவுல பல இடங்கள்ல பிஜேபி, ஏன்னா போன முறை வந்து 25 சீட்ல 25க்கு வந்து ஜெயிச்சாங்க. இந்த முறை பல இடங்களையும் வாக்கு சதவீதம்ங்கிறது ரொம்ப குறைவா தான் இருந்திருக்கு.
ம்.
முக்கியமா அந்த ஸ்ரீநகர் தொகுதியில 2019 74.39% இருந்தது. இப்ப எவ்வளவு இருக்குன்னா 65.66% தான் இருக்கு.
ம்.
அடுத்து ஜெய்ப்பூர்ல 62% தான் இருக்கு. இப்படி பல இடங்களையும் வாக்கு சதவீதங்கிறது ரொம்ப கம்மியா இருக்கு. அதனால பிஜேபி பயப்படுறாங்க. அங்க வாக்கு சதவீதம் அதிகமாச்சுன்னா நம்ம ஜெயிப்போம், கம்மியாச்சுன்னா நம்ம தோப்போம்னு சொல்லிட்டு உளவுத்துறை தகவலும் இருக்கான்.
ம். ஓகே. அதான் ஏதோ ஒண்ணு தெரிஞ்சிருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா ராஜஸ்தான் பாஜக நிர்வாகிகளே நம்ம ஃபர்ஸ்ட் பேஸ்ல தோத்துட்டோம் அப்படிங்கிற மாதிரிலாம் பேச ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ எதிர்கட்சிகள் சொல்ற மாதிரி கொஞ்சம் பயந்துட்டாங்களோ அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கு இவங்களோட பிரச்சாரம் எல்லாமே.
அதுதான்.
இன்னொரு விஷயம், அந்த பிரச்சாரத்துல ராஜஸ்தான்ல தான் பேசியிருந்தாரு. இந்த மாதிரி இஸ்லாமியர்கள் வந்து ஊடுருவல்காரர்கள் அப்படிங்கிற வார்த்தையெல்லாம் பயன்படுத்தி இருந்தாரு.
ம்
அதுக்கு நாடு முழுக்க இருந்து பல்லாயிரம் கடிதங்களும் தேர்தல் ஆணையத்துக்கு போச்சு.
ம்
இவங்களுமே வந்து Congress ல இருந்து கம்யூனிஸ்ட்ல இருந்தெல்லாம் புகார்லாம் கொடுத்திருந்தாங்க. இப்ப தேர்தல் ஆணையம் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, ஏப்ரல் 29ஆம் தேதி காலையில 11 மணிக்குள்ள வந்து விளக்கம் அளிக்கணும் இதை பத்தி அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ம்
அதே மாதிரி ராகுலுக்கு எதிராகவும் பாஜகல இருந்து ஒரு புகார் கொடுத்திருந்தாங்க. இந்த பிரச்சனை கிளம்புனதுக்கு அப்புறம் தான் அந்த புகாரே கொடுத்தாங்க. அதுல என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, ராகுல் வந்து நார்த் சவுத்துன்னு மக்களை வந்து டிவைட் பண்றாரு, பிரிவினை ஏற்படுத்துறாரு.
மொழி வாரியா பிரிக்கிறாரு.
அதே மாதிரி வந்து அவங்க வந்து நாட்டுல வறுமைன்னு சொல்லி பொய் பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்காரு அப்படின்னு வந்து சொல்லியிருந்தாங்க. நாட்டுல வறுமை இல்லை அப்படிங்கிற மாதிரி அதுல சொல்லியிருந்தாங்க.
ம்.
ஸோ அது வந்து இதுக்கெல்லாம் நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்ல தேர்தல் ஆணையமும் நோட்டீஸ் அனுப்பிச்சிருக்காங்க. அந்த பக்கமும் காங்கிரஸ்க்கும் என்ன அப்படின்னா அவருக்கும் அதே டேட்டு ஏப்ரல் 29ஆம் தேதி காலையில 11 மணிக்குள்ள நீங்க வந்து இது பண்ணிக்கணும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க.
ம்.
இந்த நோட்டீஸ் வந்து யாருக்கு அனுப்பிச்சிருக்காங்கன்னா இந்த பக்கம் ஜேபி நட்டாக்கு, அந்த பக்கம் மல்லிகார்ஜுன கார்கேக்கு. மக்கள் பிரதிநிதித்துவ சட்டம் 77வது பிரிவின்படி ஸ்டார் பேச்சாளர்களா இருக்காங்க இவங்கெல்லாம். இவங்களுக்கு பொறுப்பு, இவங்க பேசுறதுக்கு பொறுப்பு வந்து அந்த கட்சியோட தலைவர்கள் தான் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு வந்து நோட்டீஸ் போயிருக்கு.
ம்.
ரெண்டையும் ஒரே தராசுல வச்சு இசிஐ வந்து அளந்திருக்கு அப்படின்னு சொல்லி இப்பவே காங்கிரஸ்லன்னு சொல்ல ஆரம்பிச்சிருக்காங்க.
ம்.
ராகுல் அப்படி பேசவே இல்லை, இவங்க வந்து இதை டைல்யூட் பண்றதுக்காக ராகுலுக்கும் சேர்த்து நோட்டீஸ்லாம் அனுப்பிச்சு ஒரு விஷயத்த பண்ணிட்டு இருக்காங்கன்னு இப்பவும் குற்றச்சாட்டு வச்சிருக்காங்க.
ஆனா தேர்தல் ஆணையம் என்ன சொல்றாங்க, 2 பேர் மேலே புகார் இருந்துச்சு, இப்ப 2 பேருக்கும் நாங்க நோட்டீஸ் அனுப்பிச்சிருக்கோம், விளக்கம் கொடுக்கட்டும், அப்புறம் நடவடிக்கை நாங்க எடுக்கிறோங்கிறாங்க. நடவடிக்கை எப்படி எடுக்க போறாங்க, 2 பேருக்கும் அப்பயும் சிரிசமா எடுப்பாங்களாங்கிறத நம்ம பார்க்கணும்.
இல்ல விளக்கத்தை ஏத்துக்கிட்டு ஓகே இது ஏத்துக்கிற மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்லி விட்டவும் வாய்ப்பு இருக்கு. ரெண்டு பேரையுமே சொல்றேன். அதனால அது என்னங்கிறது ம்
ஓகே, பொறுத்திருந்து வந்து பார்க்கலாம். ஆனா வந்து வறுமை இருக்குன்னு சொல்லிட்டு ராகுல் காந்தி பிரச்சாரம் பண்றதா சொல்றாங்கல்ல.
ம்
சரி, பிஜேபி என்ன பிரச்சாரம் பண்றாங்க? இந்தியாவில இருக்கிற 80 கோடி மக்களுக்கு நாங்க அரிசி கொடுக்கணும் அப்படிங்கிறாங்க, ரேஷன் அரிசி எல்லாம் கொடுக்குறோங்கிறாங்க. இப்போ ரேஷன் அரிசி வாங்கி சாப்பிட்டாங்கன்னா அவங்க வறுமையில இல்லையா?
ம்
அப்ப
அவங்களாம் செழிப்பா இருக்காங்கன்னு நம்ம நினைச்சுக்கணும் போல
செழிப்பா இருந்தே ரேஷன் அரிசி வாங்கி சாப்பிட்றாங்களா?
அப்படின்னு வந்து சொல்றாங்க பாஜகல இருந்து.
தமிழ்நாட்டுல எலெக்ஷன் நடந்தப்ப செங்கல் எடுத்தாங்கல்ல, அந்த மாதிரி இப்ப தாலி எடுத்துக்கிட்டு இருக்காங்க தேசிய அரசியல்ல.
ம் ம் ஆமா
அது பிரதமர் மோடி வந்து அதை சொல்ல இப்ப எதிர்கட்சி எல்லாருமே தாலியை வச்சுதான் வந்து பேச ஆரம்பிச்சிருக்காங்க. நேற்று பிரியங்கா காந்தியே பட்டியல்லாம் போட்டாங்க, பிஜேபி ஆட்சியில யார் யாரோட தாலிலாம் வந்து பறி போச்சுங்க மாதிரிலாம் வந்து சொல்லிட்டு இருந்தாங்க.
ஆமா
இப்ப டிம்பிள் யாதவ், அகிலேஷ் யாதவோட மனைவி, அவங்க எம்பியாவும் இருக்காங்க.
ம்
அவங்க என்ன சொல்றாங்கன்னா, புல்வாமா அந்த ராணுவ வீரர்கள் எல்லாமே ஹெலிகாப்டர் வந்து கேட்டிருந்தாங்க பயணம் பண்றதுக்கு.
ம்
ஆனா ஹெலிகாப்டர் தர மறுத்து அவங்க வந்து தாக்குதலுக்கு உள்ளாகி அவங்களோட மனைவிகள் தாலிகள்லாம் பறிச்சதுக்கு காரணம் பிஜேபி தான் சொல்லிட்டு குற்றச்சாட்டு வச்சிருக்காங்க. ரொம்ப ஸ்ட்ராங்கான ஒரு குற்றச்சாட்டா இருக்கு.
ஓகே. ஆமா, அது டிம்பிள் யாதவும் பயங்கரமா பாஜகவுக்கு எதிராக ஒரு பிரச்சாரத்தை முன்னெடுத்துட்டு இருக்காங்க. இவங்க வந்து இப்போ மெயின்புரியோட எம்பியா இருக்காங்க, முலாயம் சிங் யாதவோட அந்த கோட்டைன்னு சொல்ற இடத்துல.
ம்.
இவங்க போன தேர்தலில் வந்து கன்னோஜ் அப்படிங்கிற ஒரு தொகுதியில வந்து போட்டிட்டாங்க. அங்க வந்து சுப்ரதா அப்படிங்கிறவரு வந்து எதிர்த்து போட்டிட்டார் பாஜகல. அவங்க கிட்ட இவங்க தோல்வி அடைஞ்சிட்டாங்க.
ம்.
இப்ப அந்த கன்னோஜ் தொகுதி யாருக்கு போக போகுது அப்படிங்கிற எதிர்பார்ப்பு இருந்தது. பார்த்தா அகிலேஷ் யாதவ் வந்து நானே கிளம்புறேங்கிறேன்னு அவரே வந்து இறங்கியிருக்காரு.
ம்.
இப்ப பாஜக வேட்பாளர் சுப்ரதா அவர் என்ன சொல்றாருன்னா, இவர் வந்து தெரிஞ்சிருச்சு, வேற யாரையாவது அனுப்பிச்சிருந்தா அது இந்தியா ஜப்பானுக்கு நடக்கிற ஒரு கிரிக்கெட் மேட்ச் மாதிரி இருந்திருக்கும். இப்ப இந்தியா பாகிஸ்தான் மேட்சா வந்து அகிலேஷ் யாதவ் இதை மாத்திருக்காரு அவரே களமிறங்கி.
ம்.
இதுலயும் இந்தியா தான் ஜெயிக்கும், அதாவது அவரு பாகிஸ்தானுங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு அகிலேஷ் யாதவை. ஆனா அகிலேஷ் யாதவ் வந்து நாங்க நிச்சயம் ஜெயிப்போம், நிறைய தொகுதிகள்ல இந்த முறை யூபியில எங்களுக்கு தான் சாதகமா இருக்கு அப்படின்லாம் வந்து சொல்லியிருக்காரு.
ம்.
நம்ம அதெல்லாம் வெயிட் பண்ணி தான் பார்க்கணும்.
ம். ஆமா, அங்க வந்து பிஜேபி 30 தான் ஜெயிக்கும், 30ல இருந்து 35 ஜெயிச்சாரு அதிகங்கிறாங்க இந்தியா கூட்டணியை சேர்ந்தவங்க.
ம். ஆ.
இவங்க என்ன சொல்றாங்க, பிஜேபி காரங்க 70ல இருந்து 80 வரைக்கும் நாங்க தாங்கிறாங்க.
இல்ல இன்னொன்னு
ஏன்னா ஊபியை வச்சுதான் யார் ஆட்சி அமைக்க போறாங்கிறதே ஒரு முடிவாகும். ஏன்னா மிகப்பெரிய 80 தொகுதிகள் கொண்ட ஒரு பெரிய மாநிலம்ல.
80 தொகுதி. ஆமா.
ம்.
அதுதான் வந்துட்டு பிரதமர் மோடி என்ன சொல்றாரு, இந்தியா கூட்டணி ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பே இல்லைன்னாரு, நமக்கு தான் 400ன்னாரு. ஆனா இப்ப என்ன சொல்றாரு, இந்தியா கூட்டணி ஜெயிச்சுட்டா 5 ஆண்டுகளுக்கு 5 பிரதமர் இருப்பாங்க.
ம்.
முதல்ல ஒரு வருஷத்துக்கு ஒரு பிரதமர், அடுத்த வருஷத்துக்கு ஒரு பிரதமர், இப்படியே போயிட்டு இருக்கோம். இது வந்து உலக நாடுகள் நம்மளை பார்த்து கைகொட்டி சிரிப்பாங்க, ஒரு கேலி கூத்தா மாத்துறாங்க இவங்க, நாற்காலி பிரதமர் நாற்காலியை ஏலம் விட்டுக்கிட்டு இருக்கு இந்தியா கூட்டணி அப்படின்லாம் சொல்லி பேசியிருக்காரு.
ம்.
அதனால அவங்களுக்கு வாக்களிக்காதீங்க அப்படின்லாம் சொல்லியிருக்காரு.
ஒரே பிரதமர். என்னை நீங்க ஏமாத்தீங்கன்னா நான் மட்டும் 5 வருஷம் ஜாலியா இருப்பேன்.
நான் தாங்க. ஆமா, அதனால இல்ல ஜாலியா இருப்பாருன்னா மக்கள் பணி பார்ப்பாரு, அதுவே அவருக்கு ஜாலி தானே.
மக்கள் பணிகளுக்காக நான் சொல்றேன்.
ஏன்னா அவர் பிடிச்ச வேலையை பாக்குறதே ஜாலிங்கும் போது பேஷன்.
அது பேஷன்ல வேலைகள் செய்யறதே மக்களுக்காக வேலை செய்யறதே பேஷன் தான் அது.
ஆமா.
சரி, இன்னொன்னு என்னன்னா, அந்த வாரணாசி தான் நிக்க போறாரு 3வது முறையாக.
ம்.
அங்க வந்து தேர்தல் அலுவலகத்தை திறந்து வச்சிருக்காரு அமித்ஷா.
ம்.
திறந்து வச்சுக்கிட்டு எனக்கான கௌரவமும் அதை நான் கருதுறேன், வாரணாசி வந்து ஒரு பொன் விளையும் பூமியா மாத்திருக்காரு அப்படிலாம் வந்து பேசியிருக்காரு அமித்ஷா.
ம். ஜியா? ஓகே.
இன்னொரு பக்கம் வந்து அமேதி தொகுதி ராபர்ட் வதேரா அவர் நிக்கணும்னு சொல்லிட்டு congress கட்சிக்காரங்க அந்த ஏரியா முழுக்க போஸ்ட் அடிச்சிருக்காங்களாம்.
ம். அது congress கட்சி அடிச்சாங்களா இல்ல இவரே ஆள் வச்சு அடிச்சிருக்காரா?
அதான் என்ன சொல்றாங்க கட்சிக்காரங்க, ஏங்க நாங்க அடிக்கவே இல்லைங்க, எங்க பேரை சொல்லி யாரோ போஸ்ட் அடிச்சுட்டு போயிட்டு கட்சியோட குழப்பத்தை விளைவிக்கிறாங்க.
யாரோலாம் இல்ல, அவரு தான் அடிச்சிருப்பாருன்னு நினைக்கிறேன்.
ஆனா அவர் என்ன சொல்றாரு ராபர்ட் வதேரா, எனக்கு அரசியல் இறங்கணும்னு ஆசை இருக்கு, இந்த தொகுதியில வாய்ப்பு கிடைச்சா நான் நிப்பேங்கிறாரு ராபர்ட் வதேரா.
ம்.
ஆனா வந்து ராகுல் காந்தி திருப்பி நிப்பாரா அப்படின்னு ஒரு கேள்வியுமே இருக்கு.
ஆமா.
ஏன்னா இப்ப நாளைக்கு வந்து 2ஆம் கட்ட வாக்குப்பதிவு 89 தொகுதிகளுக்கு வந்து நடக்க போகுது.
ம்.
முக்கியமா ராகுல் காந்தி போட்டியிடுற வயநாடுக்கும் நாளைக்கு வந்து தேர்தல் நடக்குது.
ம்.
இப்ப அது முடிச்ச உடனே அவருக்கே அறிவிக்கலாம்லாம் சொல்றாங்க அந்த அமேதி தொகுதி.
ஓகே. அவருக்கு வந்து அமேதியா, இப்ப ரேபரலி பிரியங்கா காந்திக்கா, அதெல்லாம் வந்து இன்னும் சொல்லாம இருக்காங்க congress ல இருந்து.
ம்.
இன்னொரு விஷயம் என்னன்னா, ராகுல் காந்தி வயநாட்டுல வந்து போட்டியிடுறாரு. அங்க வந்து தாழப்புழா அப்படிங்கிற ஒரு பகுதி, அங்க தமிழர்களும் பரவலா வாழ்றதா சொல்றாங்க. அந்த பகுதியில ஒரு 4 பேர் வந்து துப்பாக்கியோட வந்திருக்காங்க. இவங்க மாவோயிஸ்ட் இல்லைன்னா நக்சல்ஸா இருக்கலாம் அப்படிங்கிற சந்தேகம்லாம் கிளம்பியிருக்கு. இவங்க வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, யாருக்குமே ஓட்டு போடாதீங்க, ஓட்டு போடுறதுனால நமக்கு என்ன பலன் கிடைச்சிருக்கு மக்களுக்கு, அதனால ஓட்டை புறக்கணிங்க தேர்தலுங்கிற மாதிரி அவங்க பேசுற வீடியோக்கள் வந்து வைரல் ஆயிட்டு இருக்கு.
ம்.
ஆனா மக்கள் யாரும் அவங்க துப்பாக்கியோட இருந்தா கூட அங்க பெரிய பயம்லாம் ஒன்றும் இல்லை, அப்படியே அவங்க போயிட்டு இருக்காங்க.
ம்.
அப்புறம் பேசிட்டு அவங்க பாட்டு கிளம்பி போயிட்டாங்க. இது வந்து வயநாட்டுல வந்து நடந்திருக்கு.
ம்.
இன்னொரு விஷயம் வந்து பீகார்ல இருந்து ஒருத்தர் மனிஷ் காஷ்யப் அப்படிங்கிற யூடியூபர் இங்க தமிழ்நாட்டுல வந்து இங்க இருக்கிற தொழிலாளர்கள் நம்ம பீகார் மக்கள்லாம் அடிக்கிறாங்க போட்டு அப்படின்னு பழைய வீடியோ எங்கேயோ ராஜஸ்தான்ல நடந்தது, வெளி மாநிலங்கள்ல நடந்ததெல்லாம் எடுத்து போட்டு வதந்தியை பரப்பிட்டு இருந்தாரு. அதனால அரெஸ்ட் ஆகி உள்ள இருந்து இப்ப ஜாமீன்ல வெளியே வந்திருக்காரு.
ம்.
ஜாமீன்ல வந்தவர் நேரா போய் பாஜகல சேர்ந்திருக்காரு.
ம்.
முன்னாடியே அவர் கொஞ்சம் பாஜக சார்பில் தான் பேசிட்டு இருந்தாரு. இப்ப அபிஷியலா வந்து சேர்ந்திருக்காரு.
ம்.
அவருக்கு வந்து 2 தகுதி இருக்கு இதுல பாஜகல சேர்றதுக்கு அப்படின்னு சொல்லி எதிர்கட்சிகள்லாம் சொல்றாங்க.
ஒண்ணு வதந்தி பரப்புறது
இன்னொன்னு அந்த கேஸ்ல இப்ப கைதாயிருக்காருல்ல, கேஸும் இருக்கு வதந்தியும் இருக்கு, நீ கரெக்டான ஆள் பண்ணு சேர்த்துக்கிட்டாங்கன்னு ஓட்டிட்டு இருக்காங்க.
congress கட்சிக்காரங்க.
ம் ம்
ராகுல் காந்தி நேத்து வந்து அந்த 16 லட்சம் கோடி எப்படி பகிர்ந்தளிப்பேன்னு பேசினார்ல, இன்னைக்கு என்ன சொல்லியிருக்காருன்னா, என்னுடைய வாழ்நாள் லட்சியமே இந்தியாவில் இருக்கிற 90% மக்களுக்கு நியாயம் கிடைக்கணும், அதுக்காக நான் வந்து போராடுவேன், அதான் என்னுடைய வாழ்நாள் லட்சியம்ங்கிற ஃபிக்ஸ் பண்ணியிருக்காரு.
ஆமா. ம்
இலக்கை ஃபிக்ஸ் பண்ணி அதை நோக்கி போறாராம்.
ஓகே. அவர் ஒரு இலக்கை ஃபிக்ஸ் பண்ணாருன்னா அமித்ஷா என்ன சொல்றாரு, நாங்க ஃபிக்ஸ் பண்ணிட்டோம் எங்களுக்கு தான் வெற்றி அப்படின்னு சொல்லிட்டு என்ன சொல்றாருன்னா, நீங்க பாஜகவுக்கு போடுற ஒவ்வொரு ஓட்டும் ராமராஜ்யத்துக்கு போடுற ஓட்டு, அதை மறந்துடாதீங்க, எல்லாரும் தாமரையில ஓட்டு போடுங்கன்னு வாக்கு சேகரிச்சுக்கிட்டு இருக்காரு. பட் இது மத ரீதியா ராமர் வருது, இப்போ நோட்டீஸ் அனுப்புவாங்களா அமித்ஷாக்கு?
முதல்ல மோடிக்கு என்ன அனுப்புறாங்கன்னு பார்ப்போம்.
அப்புறம் அமித்ஷாக்கு பாப்போமா? சரி, ஓகே. அதே மாதிரி இந்த மோடி பேசினார்ல, இந்த மாதிரி இஸ்லாமியர்களுக்கு எதிராக பேசிட்டாருங்கிற அந்த பிரச்சனை இருக்குல்ல, இதை வச்சுட்டு பாஜகவோட பிக்கானர் மாவட்ட, ராஜஸ்தான்ல உள்ள பிக்கானர் மாவட்ட சிறுபான்மையினர் அணி தலைவர் உஸ்மான் கனி அவர் ஒரு பேட்டி கொடுத்திருந்தார்.
ம். ம்.
செய்தியாளர் சந்திப்புல என்ன பேசியிருந்தாருன்னா, இந்த மாதிரி மோடி பிரதமர் இப்படி பேசிட்டாரு, அதனால நாங்க இஸ்லாமியர்கள் பகுதிக்கு ஓட்டு கேட்டே போக முடியல, எல்லாரும் வந்து பிரதமர் இப்படி பேசிட்டாருன்னு எங்களை நோக்கி கேள்வி எழுப்புறாங்க, சமாளிக்க முடியல அப்படின்னு வந்து செய்தியாளர் சந்திப்புல சொல்லியிருந்தாரு.
ம். ம்.
செய்தியாளர் சந்திப்பு வச்சதே தப்பு, அதுல மோடியை பத்தி வேற பேசியிருக்கான்னு சொல்லி அவரை நீக்கிட்டாங்க உஸ்மான் கனியை.
அதான் மோடி கேட்பாப்புல, கேள்வி கேட்கறாங்கன்னு தெரிஞ்சா எதுக்கு அந்த சைடு தலை வச்சு படுகிறீங்க?
அப்படியே போயிட வேண்டியதானே.
கேள்வி எங்க மைக் இருக்குன்னு தெரியாதே, வேற பக்கம் டேக் டைவர்ஸ்ன்னு போக வேண்டியதானே, கட்சி விட்டு தூங்க.
அதனால வந்து அவரை இப்ப நீக்கியிருக்காங்க. இதுவே ஒரு பிரச்சனையா மாறி இருக்கு ராஜஸ்தான்ல.
அதே மாதிரி ராஜஸ்தான் என்னன்னா, ராஜபுத்தர்கள் வந்து 5.2% இருக்காங்க அங்க.
ஓ
அதனால அவங்க எல்லாருமே உறுதியா பிஜேபி எதிராக வாக்களிப்பாங்கன்னா சொல்றாங்க. அதனாலயுமே கொஞ்சம் ஆட்டம் கண்டு போயிருக்காங்க பிஜேபி. ஏன்னா போன டைம் 25க்கு 25 அடிச்சாங்கல்ல, இந்த டைம் ரொம்ப கஷ்டங்கிறாங்க.
ம் ஆமா. ஓகே.
டபுள் டிஜிட்ல வர்றது பிஜேபி.
ஆமா. நாளைக்கு செகண்ட் ஃபேஸ் எலெக்ஷன் வேற பார்ப்போம். இந்தியா கூட்டணி வந்து கொஞ்சம் வடக்குல ஓரளவு பிரச்சாரம் பண்ணா கூட அந்த அளவுக்கு பத்தல, இன்னும் தலைவர்கள் தேவைப்படுது அப்படின்னு சொன்னதுனால இங்கிருந்து முதல்வர் ஸ்டாலின் வந்து நானும் தேசிய தலைவர் தான் கிளம்பி போறாராமா.
ம்.
அதுக்கான பிளான்ஸ் திமுக கிட்ட இருக்கதா சொல்றாங்க. ஏன்னா இந்த வாரத்துல தான் அண்ணா அறிவாலயத்துல கூட்டணி கட்சி தலைவர்கள் அப்புறம் அமைச்சர்கள் நிர்வாகிகள்லாம் சந்திச்சு பேசினாரு. இந்த தேர்தலை ஒட்டி சில அமைச்சர்களுக்கு டோஸ் விழுந்ததாகவும் சொல்றாங்க.
ம்.
இப்போ வந்து டெல்லிக்கு கிளம்பி டெல்லி அந்த மாதிரியான மாநிலங்கள் எந்தெந்த மாநிலங்களும் ஃபிக்ஸ் பண்ணலையா, பட் இந்தியா கூட்டணி வீக்கா இருக்க இடத்துல நான் வந்து பிரச்சாரம் பண்ணி தரேன்னு கிளம்பியிருக்காராமா.
ம்.
ம்
ஓகே, அப்ப இந்தியா கூட்டணிக்கு ஒரு பலம் கிடைச்சிருக்கும் அவங்களுக்கு. ஸ்டாலினே வராரா, தமிழ்ல பேசி இங்க வாக்கு சேகரிப்பாரு நமக்காகன்னு பெருமைப்படுவாங்க.
அப்பா புரியாத எதிரில் இருக்கவங்களுக்கு டெல்லியில போய் தமிழ்ல பேசினாரா
அவங்க ஹிந்தியில பேசுங்கன்னா இவர் என்ன சொல்லுவாரு? ஹிந்தி தெரியாது போடா.
தெரியாது போடா.
அதுவே வாக்குழுகாம போயிட போகுது. அது டிரான்ஸ்லேட்.
அது அங்க சொல்ல மாட்டாங்க, இங்கதான் சொல்லுவாங்க. நிதிஷ்குமார் கேட்டார்ல இந்தியா கூட்டணி அலையன்ஸ் ஃபார்ம் பண்ணப்ப, இந்தியெல்லாம் கத்துக்கிறது இல்லையா நீங்க, என்னங்க நீங்க ஹிந்தி தானே தேசிய மொழின்னப்பவே டிஆர் பாலும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அமைதியாங்க இருந்தாங்க அங்க.
ஆமா. ஆமா. அப்ப வந்து அப்புறம் இப்ப பிச்சுட்டு போயிட்டாரு நிதிஷ்குமார்.
அதான் தமிழ்நாட்டுக்கு வருவோம்.
சரி, திரும்ப இங்க தமிழ்நாட்டுக்கு வருவோம்.
இங்க வந்து அண்ணாமலை அண்ணாமலை லை அது என்ன பண்ணியிருக்காங்க, கோயம்புத்தூர்ல வந்து பல பகுதிகளிலிருந்து மக்கள் வந்து அடுத்து அண்ணாமலை பக்கம் வருவோம்.
ஆமா. ஆ. ஆ. ம். ம்.
தமிழ்நாட்டுல எங்க போட்டியிடுற அண்ணாமலை? கோயம்புத்தூர்ல.
ஆமா.
இன்னைக்கு வந்து பீப்புள் ஃபார் அண்ணாமலை அப்படின்னு ஒரு குழு ஃபார்ம் பண்ணியிருக்காங்க.
பீப்புள் ஃபார் அண்ணாமலையா?
ஆமா,
இது என்ன வித்தியாசமான பேரா இருக்கு. என்ன பண்றாராமா?
அவங்கெல்லாம் வந்து ஃபார்ம் பண்ணி என் வாக்கு எங்கே போனது, நான் உயிருடன் தானே இருக்கேன், என் வாக்கு யார் போட்டா, என் வாக்கு வாக்காளர் பட்டியல இல்லை, இந்த மாதிரி பல பதாகைகள் ஏந்தி நிறைய பேர்லாம் அந்த பதாகை பிளக்கார்ட்லாம் பிடிச்சிருந்தாங்க.
ம். ம். சரி.
அப்படியே கைக்கு ஃபோக்கஸ் பண்ணி எல்லார் கையிலையும் மை இருக்கு.
ஐயோ, இதை மறந்துட்டோமே.
அடாடா அதான் மறந்துட்டேமே, மண்டை மறந்த கொண்டைய மறந்துட்டேமேன்ட்டு.
இல்ல, இது இந்த பீப்புள் ஃபார் அண்ணாமலைங்கிறது ஒரு தன்னார்வ அமைப்பா நாங்களாவே ஆரம்பிச்சோங்கிற மாதிரிலாம் சொல்லியிருந்தாங்களாமா.
ஆமா,
கடைசியில பாரத் மாதா கி ஜே அப்படின்னு கத்திட்டு போயிருக்காங்க.
அங்கேயும் மண்டை மேல இந்த கொண்டையை காமிச்சு கொடுத்துட்டாங்கன்னு சொல்லிட்டு திமுக அதிமுக வந்து சொல்றாங்க.
ஆமா.
ஆனா அங்க நடத்துற தேர்தல் நடத்தும் அதிகாரி மாவட்ட ஆட்சியாளர் என்ன சொல்றாருங்கிறத பார்க்கணும்.
ம். ம்.
22/1/2024 அங்கீகரிக்கப்பட்ட கட்சிகள் முன்னாடி தான் திருத்தப்பட்ட அந்த வாக்காளர் பட்டியலை நாங்க வெளியிட்டோம்.
ம்.
கோவை மாவட்டத்துல மட்டும் 30 லட்சம் வாக்காளர்கள் இருக்காங்க.
ஓகே.
அப்ப யாரும் எந்த எதிர்ப்பும் தெரிவிக்கவே கிடையாது.
ம்.
அப்போ 1 லட்சம் வாக்குகள் மிஸ் ஆகுறதுக்கான வாய்ப்புமே இல்லை. ஏன்னா ஒவ்வொரு 3 மாசத்துக்கு இல்லை 6 மாசத்துக்கு வெளியிட்டே தான் இருப்பாங்க.
ம்.
அப்படி மிஸ் ஆச்சுன்னா அதுலேயே பெருசா டிஃபரன்ஸ் தெரிஞ்சிருக்கும். எதுலேயும் டிஃபரன்ஸே இல்லையே, அப்புறம் எப்படி மிஸ் ஆகும்னு சொல்லிட்டு தேர்தல் நடத்தும் அதிகாரி அறிக்கையெல்லாம் கொடுத்துட்டாரு.
ம். கொடுத்தாலும்
கொடுத்ததுக்கு பிறகும் பீப்புள் ஃபார் அண்ணாமலை போய் சப்போர்ட் பண்றாங்க. எதுக்காகன்னா இன்கேஸ் ஜூன் 4ல வந்து முடிவுல வர மாதிரி ஆயிடுச்சுன்னா 1 லட்சம் வாக்கு மிஸ் ஆயிருச்சு.
இருந்திருந்தா மட்டும் அன்னைக்கு வந்து ஒருவேளை அந்த டிஃபரன்ஸ் 1 லட்சத்துல இருந்திருந்தா ஜெயிச்சிருக்கலாம்னு சொல்லி கிளைம் பண்ணுவாங்க.
சரி, நம்ம என்ன பண்ணுவோம், 1 லட்சம் வாக்குகள் அண்ணாமலைக்கு ஒரு கட்சிக்கு விழுகிறதுக்கு பெரும்பாலும் வாய்ப்பு இல்லை. சரி, இவங்க சொல்ற மாதிரி வாய்ப்பு இருக்குன்னு கூட வச்சுப்போம், அன்னைக்கு கூட்டி கழிச்சு பார்க்கலாம்.
அந்த 1 லட்சமும் உங்களுக்கே விழுந்துருந்துச்சுன்னா நீங்க ஜெயிச்சிருப்பீங்களான்னு நம்ம கூட்டு கழிச்சு பார்க்கலாம்.
ஆமா, இன்னைக்கு எத்தனை நாள் நம்ம புக் மார்க் பண்ணி வச்சுப்போம்.
ஜெயிச்சிட்டாருன்னா அது பிரச்சனை இல்லை.
பீப்புள் ஃபார் அண்ணாமலை குழுவுக்கு தனியார் பதில் சொல்லுவோம்.
ஆமா, பீப்புள் ஃபார் அண்ணாமலையே அண்ணாமலை அனுப்பிச்சு விட்டாருன்னு சொல்றாங்க. சரி, ஓகே. இன்னொரு பக்கம் வந்து திருமாவளவன் அவர் வந்து விசிகா வந்து கர்நாடகால வந்து காங்கிரஸ்க்கு ஆதரவு அப்படின்னு சொல்லிட்டு அங்க போய் பெங்களூர்ல உள்ள எல்லா தொகுதிகள்லையும் பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்காரு.
கம்யூனிஸ்டுக்கு ஆதரவு இல்லையா?
அங்கே congress தானே ஆட்சியில வேற இருக்காங்க, அங்க congress இருக்கிறதுனால காங்கிரஸ்க்கு ஆதரவுன்னு சொல்லிட்டு கர்நாடகாவுக்கு போயிருக்காரு. இப்போ வந்து ஒரு பிரஸ் மீட்ல என்ன கேக்குறாங்கன்னா, நீங்க கர்நாடகாலையும் விசிகாவை டெவலப் பண்றீங்க, இந்த காவிரி இஷ்யூல உங்களோட நிலைப்பாடு என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க.
தமிழ்நாடுல வந்து விசிகா வந்து காவேரி நீர் வேணும் தமிழ்நாட்டுக்கு, அதுதான் நிலைப்பாடு. ஆனா கர்நாடகால வந்து அந்த மக்களோட மனநிலை பொறுத்து தான் நம்ம முடிவெடுக்க முடியும். காவேரி பிரச்சனையில மத்திய அரசு தான் ஒரு முடிவெடுக்கணும் அப்படிங்கிற மாதிரிலாம் பேசியிருக்காரு. ஆனா அங்க அந்த மக்களோட மனநிலை என்னங்கிறது நமக்கு தெரியும். இங்கே தண்ணி கொடுக்க கூடாது அப்படின்னு அதுக்கேற்ற மாதிரி ஒரு முடிவெடுப்பாங்க விசிகா அப்படின்னா, கர்நாடகா விசிகாவோட ஸ்டாண்ட் வந்து காவேரி நீர் வரக்கூடாது தமிழ்நாட்டுக்கு அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்க முடியுது.
உச்சநீதிமன்றத்துல விவிபேட்ல எவ்வளவு இருக்குன்னு என்னணும், அதே சமயத்துல இவிஎம் மிஷின் இருக்கிறது என்னணும், எல்லா பக்கமும் கூட்டி கழிச்சு பார்க்கணும், ஒவ்வொரு தொகுதியில 5 மட்டும் எடுக்கக்கூடாதுன்னா வழக்கெல்லாம் போட்டிருந்தாங்க.
ம்.
உச்சநீதிமன்றம் நேற்று நிறைய கேள்வியெல்லாம் கேட்டு அந்த தேர்தல் ஆணையரோட அதிகாரியும் நேர்ல வர வச்சு விளக்கெல்லாம் கேட்டாங்க.
ம். ஆமா.
கடைசியில அதை சொல்லிட்டாங்க, ஏன்னா இதுவுமே வாக்குச்சீட்டு முறை தான், அது எப்படி நாங்க என்ன வைக்க முடியும், ஆல்ரெடி 2019 நாங்கள் அதை விசாரிச்சு தீர்ப்புலாம் கொடுத்தாச்சு, அதெல்லாம் இருக்கிற நடைமுறை தான் முடிச்சு விட்டாங்க.
ம். ம்.
அந்த இதை நிறைய கேள்வி நினைக்கிறப்ப என்ன சொல்லுவாங்க போல இருக்குன்னு எதிர்பார்த்தாங்க.
ஓகே. அப்போ வந்து
அப்படி இல்லை, ஏன்னா அதே வாக்குச்சீட்டு நடைமுறை தானே, விவிபேட்டை ஒவ்வொன்றா எண்ணிக்கிட்டு இருந்தாலும் அதே மாதிரிதான் ஆகும் கடைசியில.
ஆமா. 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 அதுக்கு வந்து 12 நாள் ஆகும், 15 நாள் ஆகும்லாம் தேர்தல் ஆணையத்துல இருந்து வேற சொல்லிட்டு இருந்தாங்க. இன்னொரு பக்கம் வந்து பாபா ராம்தேவ் வந்து பயங்கரமா போட்டு தாக்கியிருந்தாங்க உச்சநீதிமன்றம். அதுக்கப்புறம் மன்னிப்பு கேட்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சின்ன சின்னதா வந்து பேப்பர்கள்ல விளம்பரம் கொடுக்க லென்ஸ் வச்சு தேடினா கூட அது கிடைக்காதுன்னு திரும்ப நீதிமன்றம் சொல்ல, இப்ப இங்கிலீஷ் ஹிந்திலலாம் வந்து பெருசா கடைசி பேஜ்ல நல்லா அன்கண்டிஷனல் பப்ளிக் அப்பாலஜி அப்படின்னு சொல்லிட்டு அந்த அளவுக்கு இல்லைனாலும் கொஞ்சம் எழுத்து ஃபாண்ட் பெருசா போட்டிருக்காங்க போன தடவையை கம்பேர் பண்ணும்போது.
இல்ல அது அந்த அளவு கிடையாது, ஓரளவுக்கு எழுத்து 8ன்னா 10 வச்சிருக்காங்க, அவ்வளவுதான்.
ஆமா, அதனால வந்து கொஞ்சம் மன்னிச்சுக்குங்க, நாங்க வந்து இந்த மாதிரி பண்ணிட்டோம், அப்படிலாம் பண்ண மாட்டோம், கோர்ட்டுக்கு வந்து மரியாதை எல்லாம் கொடுக்குறோம், நாங்கள் ப்ரெஸ் மீட்ல பேசுனது போன ஆண்டு டிசம்பர்ல ப்ரெஸ் மீட்ல பேசுனதெல்லாமும் தவறு தான் அப்படின்லாம் சொல்லி அந்த மன்னிப்பு வந்து கேட்டிருக்காரு. இன்னொரு பக்கம் வந்து ஒரு சோகமான செய்தி தான். புதுச்சேரியில வந்து முத்தியால்பேட்டை அந்த பகுதியைச் சேர்ந்த ஒரு இளைஞர் ஹேமச்சந்திரன் அப்படின்னு சொல்றாங்க அவர் பேரு. இவருக்கு 26 வயதாகுது. இவர் உடல் பருமன் 150 கிலோவுக்கு மேல இருந்ததுனால வெயிட்டை குறைக்கணும், கொழுப்பெல்லாம் ஆப்ரேட் பண்ணி வெளியே எடுக்கணும்னு சொல்லிட்டு சென்னையில ஒரு தனியார் மருத்துவமனைக்கு வந்திருக்காரு. அங்க வந்து உங்களுக்கு நிறைய டெஸ்ட்லாம் எடுக்க வேண்டியது இருக்குன்னு எடுத்துட்டு 8 லட்ச ரூபாய் ஆகும்னு சொல்லியிருக்காங்களாமா. அதுக்கப்புறம் பக்கத்திலேயே வேற ஒரு மருத்துவமனைக்கு போய் அங்க 4 லட்சம் தான் ஆகும்னு சொன்னதுனால அங்க வந்து அறுவை சிகிச்சை பண்ணியிருக்காரு. அங்க வந்து பரிதாபமா வந்து உயிரிழந்திருக்காரு. ஸோ இந்த மாதிரியான அறுவை சிகிச்சைகள் ஆபத்து அப்படின்னு சொல்றாங்க.
இப்ப வந்து தமிழ்நாடு சுகாதாரத்துறை அமைச்சர் மா சுப்பிரமணியனும் 2 நாள் அறிக்கை சமர்ப்பிக்கணும்னு உத்தரவெல்லாம் போட்டிருக்காரு அதிகாரிக்கு.
ம்.
பார்ப்போம், ஏன்னா இந்த ஹேர் டிரான்ஸ்பிளான்ட்டு, இந்த உடல்ல உடனடியா வந்து குறைக்கிறது, அதே மாதிரி காஸ்மெட்டிக் சர்ஜரி பண்றது, இது எல்லாமே பெரிய ஆபத்துல தான் போய் முடியுது.
ம்.
இன்னொன்று அந்த டயட்டு, இந்த பேலியோ டயட், ஏதோ டயட் சொல்றாங்க, எல்லாமே எடுக்கலாம், மருத்துவரோட ஆலோசனை எடுக்கலாம்.
ம். ம்.
பழங்கள் மட்டுமே முழுசா சாப்பிட்றது, இல்லை 12 மணி நேரம் கேப் போடுறது, இது எல்லாமே வந்து நம்ம உடலை நல்லா பார்த்துக்கிறோம்னு நினைச்சுக்கிட்டு ஒண்ணு பண்றது கடைசியில உயிரே இல்லாம அளவுக்கு போய் முடியுது. அது ரொம்ப கவனமா இருக்கணும்.
ம். ம்.
ஒரு நாள் மாம் கேக்குறாங்க பையன்கிட்ட,
உன்னோட போனை தொடாம இரு பார்ப்போம்.
மே மாசம் வரைக்கும் IPL,
அப்புறம் 2020 வேர்ல்டு கப்பு, அப்புறம் கோட்டு, டிசம்பர் சென்னை வெள்ளம், 2024 க்ளோஸு.
அப்புறம் இந்தியன் 2, அப்புறம் வேட்டையன். ஐயோ இந்த வருஷம் வருமா? இதுல எங்க ஆட்சி மாற்றம் இல்ல ஆட்சி திரும்பி மூன்றாம் முறை எதுவும் போடவே இல்லையா? அதான முக்கியமான மேட்ரு. அதிசயம் ஆனால் உண்மை. ஜியின் தேர்தல் பரப்புரையில் நேருவை விட ராமர் அதிகமாக பேசப்படுகிறார். திரிபுரா 100% மேல் வாக்குப்பதிவு.
டிஜிட்டல் இந்தியானா அப்படித்தானே இருக்கும்.
அரசியல்ல இதெல்லாம் சாதாரணமாப்பா.
பிரதமர் மோடிக்காக வாரணாசியில போய் அவருடைய தேர்தல் அலுவலகத்தை திறந்து வச்சுட்டு எனக்கு ஒரு கௌரவம், எனக்கான வரம்லாம் பேசியிருக்காரு. இதெல்லாம் தாண்டி வந்து மோடிக்கு ஏதாவது ஒண்ணுன்னா நண்பன் நான் இருக்கேங்கிற மாதிரி முதல் ஆளா வந்து நிற்பாப்புல அமித்ஷா.
அமித்ஷா. ம். ஆ.
இப்பயும் ஏதாவது மோடி பேசலாம் தப்புன்னு கிடையாது, congress manifesto அப்படிதான் இருக்குன்னுலாம் பேசுறாங்க congress கட்சிக்காரங்க.
ஆ.
முக்கியமா ராஜ்நாத் சிங்கும் அமித்ஷாவும் இப்படி கொடுக்குறாங்க அவருக்கு.
ம். அவர் வந்து தாங்கி பிடிக்கிறாங்க. அவர் என்னதான் ஜி வந்து ஒரு 56 இன்ச்சா இருந்தாலும் இவங்க ரெண்டு பேரும் வந்து சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்க. சரி.
சரி, அதனால அமித்ஷாக்கு என்ன விருது கொடுக்கலாம்னா, தோஸ்து போடா தோஸ்து தோஸ்து நான் இருக்கேன்.
ம்.
ஆனா வயசுல ரொம்ப மூத்தவர் தான்.
நான் இருக்கேன் ஜி. மோடி மூத்தவர்,
ஆமா, அமித்ஷா எவ்வளவு ஏஜ்னு நினைக்கிறீங்க?
அவர் 58 என்னமோ தான் நினைக்கிறேன்.
50+ தான் இருக்காரு. ஆனா மோடி வந்து எங்கரா தெரிவாரு. ஏன்னா ஒரு யோகா அதெல்லாம் பண்ணி இந்த பாறை மேலெல்லாம் இது பண்ணி கொஞ்சம் யோகா ஃபிட்டா இருக்கனால மோடி அமித்ஷா பண்ணுவார்ல
ஆ. இவரும் பண்ணுவாருன்னு நினைக்கிறேன் அமித்ஷாவும், இல்லையா? போட்டோ வந்ததில்லை நமக்கு தெரியல, அதனால ஜி என்ன பண்ணாலும் போட்டோவா போட்டுறதுனால நமக்கு தெரியுது.
தெரியல, பண்ணக்கூடிய வாய்ப்பு இருக்கு.
சரி, ஓகே, ரெண்டு பேருக்கும் வந்து தோஸ்து படா தோஸ்து விருது கொடுத்துட்டு நன்றி.
கொடுத்துட்டு விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.
புரட்சி தளபதி விஷாலின் அட்டகாசமான நடிப்பில் ஹரி திரைக்கதை இயக்கத்தில் ராக் ஸ்டார் தேவிஸ்ரீ பிரசாத்தின் இசையில் குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை அனைவரும் விரும்பும் ரத்னம் திரைப்படம் ஏப்ரல் 26 முதல் உலகமெங்கும்.
விகடன் welcome back இப்ப வெறும் 29 ரூபாயில். ஜூனியர் விகடன், ஆனந்த விகடன், நாணயம் விகடன் உள்ளிட்ட 8 டிஜிட்டல் இதழ்கள், வேல்பாரி, நீரதிகாரம், அணிலாடும் முன்றில் உள்ளிட்ட கிளாசிக் தொடர்கள், சுஜாதா, எஸ் ராமகிருஷ்ணன், அசோகமித்ரன் உள்ளிட்ட நட்சத்திர எழுத்தாளர்களின் சிறுகதைகள் என 29 ரூபாயில் 3 மாதங்களுக்கு விகடனை அன்லிமிட்டடாக படிக்க இப்போதே சப்ஸ்கிரைப் செய்திடுங்கள்.